மிகச்சரியான நேரத்தில் மிகச்சரியான தலைப்பை விவாதித்து தீர்வு காண்கிற வகையில் இன்றைக்கு சீர்மை பதிப்பகம் நடத்தி கொண்டிருக்கிற மிகச் சிறப்பான நமது முன்னாள் ஐபிஎஸ் அதிகாரி பெருமதிப்பிற்குரிய அப்துல் ரஹ்மான் ஐபிஎஸ் அவர்களுடைய ஆட்சியிலும் அதிகாரத்திலும் இடமில்லை, அரசியலில் ஓரங்கட்டப்படும் இந்திய முஸ்லிம்கள் என்கிற தலைப்பில் வெளியிடப்பட்டிருக்கிற இந்த மாபெரும் புத்தக வெளியீட்டு நிகழ்விற்கு மிகச் சிறப்பான முறையில இதனை மிக தர்ம சங்கடத்தோடு நெறியாள்கை செய்து கொண்டிருக்கிற நமது அன்பிற்கினிய அன்பு சகோதரர் மதுர் அவர்களை, திரண்டு இந்த நிகழ்வில கலந்து கொண்டிருக்கிற எனது அருமை அன்பு சொந்தங்களே, சகோதரர்களே, சகோதரிகளே, இந்த நல்ல தருணத்தில எல்லாம் வல்ல இறைவனுடைய சாந்தியும் சமாதானமும் இங்கே கூடியிருக்கிற நம் அனைவரின் மீதும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக என்று நான் பிரார்த்தனை செய்து நேரத்தினுடைய அருமை கருதி மிகச் சுருக்கமாக என்னுடைய உரையினை நான் நிறைவு செய்ய ஆசைப்படுகிறேன். அன்பு சகோதரர்களே, உண்மையிலேயே பாராட்டப்படத்தக்க ஒரு புத்தகத்தை Absence in Politics and Power, Political Exclusion of Indian Muslims என்கிற தலைப்பில நமது முன்னாள் ஐபிஎஸ் அதிகாரி அப்துல் ரஹ்மான் பிரதர் அவர்கள் இப்பொழுது எழுதியிருக்கிறார்கள். உண்மையிலேயே அவர்களுக்கு தமிழ் சமூகத்தின் சார்பல்ல, இந்தியாவினுடைய ஜனநாயகத்தின் மீது நம்பிக்கை கொண்டிருக்கிற ஒவ்வொருவரின் சார்பாக அவருக்கு நெஞ்சார்ந்த நன்றியினை, பாராட்டுக்களை இந்த தருணத்தில தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன். அன்பு சகோதரர்களே, உண்மையிலேயே சென்னையிலே ஒரு புத்தகம் வெளியிடப்படுகிறது. அதிலும் அது முஸ்லீம்களுடைய அரசியல் பிரதிநிதித்துவத்தை பற்றி பேசுகிற ஒரு புத்தகத்திற்கு இப்படி திரண்டு எல்லா சமூகத்தை சார்ந்தவர்களும் எல்லா கட்சியை சார்ந்தவர்களும் இன்றைக்கு வந்து அதனை பற்றிய கருத்துரையாற்றுகிறார்கள். அதனை ஏறத்தாழ ஐந்து மணிக்கு தொடங்கிய நிகழ்வு பத்து மணி வரை நடைபெறுகிறது என்று சொன்னால் அதுதான் தமிழகம், அதுதான் தமிழ்நாடு என்பதை இன்றைக்கு நாம் நிரூபித்துக் கொண்டிருக்கிறோம். எனவே அன்பு சொந்தங்களே, ஒரு நல்ல நிகழ்வு, ஒரு நல்ல துவக்கம். இந்த விவாதத்தை பொறுத்தவரை இன்றைக்கு இந்த வெளியீட்டு விழாவோடு சேர்ந்து இந்தியாவிலே வாழுகிற முஸ்லிம்களுடைய நிலை என்ன என்பதை பற்றிய ஒரு அற்புதமான விவாதத்தினுடைய ஒரு துவக்கமாக அது ஏதோ பொலிட்டிக்ஸ்ல எவ்வாறு எக்ஸ்க்ளூஷன் ஆகுறாங்க, எப்படி எக்ஸ்க்ளூட் பண்ணப்படுகிறார்கள், அவர்கள் விலக்கி வைக்கப்படுகிறார்கள், ஓரம் கட்டப்படுகிறார்கள், சபால்டனைஸ் ஆகிறார்கள் என்பதையெல்லாம் தாண்டி இது ஒரு சோசியலியும் ஒரு எக்ஸ்க்ளூஷன் எப்படி நடந்து கொண்டிருக்கிறது என்பதையும் விவாதிக்கிற ஒரு தருணமாக இருக்கிறது. அந்த வகையில இந்த புத்தகத்திற்கு அந்த விவாதத்தினுடைய துவக்கமாக மட்டும் இல்லாது வரவிருக்கிற இன்னும் நான் நான்கைந்து மாதங்களில தேர்தல் வரவிருக்கிற நிலையில இது ஒரு நல்ல ஒரு அற்புதமான துவக்கமாகத்தான் நாங்கள் கருதுகிறோம். எனக்கு முன்பாக பேசிய நமது அகில இந்திய இந்திய யூனியன் முஸ்லீம் லீக்கினுடைய தலைவர் அவர்கள் இருபது புத்தகங்களை வாங்கிக் கொள்வதாக சொன்னார்கள். நானுமே இந்த புத்தகத்தை ஆங்கிலத்தில் கொஞ்சமும் அப்புறம் தமிழில் கொஞ்சமுமாக படித்தேன். உண்மையிலே எல்லோருக்கும் கொண்டு சேர்க்க வேண்டிய புத்தகம். எஸ்டிபிஐ கட்சியின் சார்பிலும் ஒரு பத்து புத்தகத்தை, தமிழ் புத்தகத்தை வாங்குகிறோம். நாளைய தினம் அதற்கான முயற்சிகளை நாங்கள் மேற்கொள்கிறோம் என்பதையும் சீர்மை நிறுவனத்திற்கு இந்த தருணத்துல நான் தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன். அன்பு சகோதரர்களே, இன்றைக்கு absence in politics and power என்ற தலைப்பு. அண்ணன் டி கே எஸ் இளங்கோவன் அவர்கள் அண்ணன் கூட இந்த சகோதரர் அப்துல் ரஹ்மான் முன்வைத்த ஒரு புயலாக முன்வைத்த ஒரு கோரிக்கையை அண்ணன் அவர்கள் அதற்கு தென்றலாக பதிலை சொல்லியிருக்கிறார். ஒரு நியாயமான காரணத்தை சொல்லியிருக்கிறார். உண்மையிலேயே நாங்கள் மறுக்கவில்லை. அண்ணன் தன்னுடைய உரையில எவ்வாறு திராவிட முன்னேற்ற கழகம் வக்ஃபு திருத்த சட்டத்திற்கு எதிராக நாடாளுமன்றத்திலே ஒரு மிகப்பெரிய சண்டமாருதம் செய்தது என்று சொன்னார்கள். நாங்கள் மறுக்கவில்லை. முஸ்லிம் சமூகம் மட்டும் மறுக்கவில்லை, இந்தியாவில் வாழுகிற எல்லோரும் இதனை பார்த்து கொண்டிருக்கிறார்கள். அப்படிப்பட்ட ஒரு தோழமை உணர்வு, அப்படிப்பட்ட ஒரு சகோதரத்துவ உணர்வு, இந்தியர் என்கிற உணர்வை இன்றைக்கு நாம் பாராட்டுகிறோம். ஆனால் அதே போல முஸ்லிம்களின் சார்பிலும் நாடாளுமன்றத்திலே இணைந்து எங்களுக்கும் குரல் எழுப்புவதற்கு ஒரு வாய்ப்பை தாருங்கள் என்றுதான் நாங்கள் கேட்கிறோம். நீங்கள் எழுப்புவது சரி, அதோடு சேர்ந்து நமது பேராசிரியர் அவர்கள் சொன்னதை போல ஒரு பதினைந்து பேர் சட்டமன்றத்திலும் இன்னும் பதினைந்து பேர் பதினைந்து சதவீத முஸ்லிம் பாராளுமன்ற உறுப்பினர்கள் நாடாளுமன்றத்திலும் குரல் எழுப்ப வேண்டும் என்கிற ஆசையோடு தான் இந்த புத்தகம் இன்றைக்கு நம் முன்பாக இன்றைக்கு வைக்கப்பட்டிருக்கிறது. எனவே அன்பு சொந்தங்களே, இன்றைக்கு இந்த ஆப்சன்ஸ் என்று சொல்வது அதை கூட ஒரு டிஸ்கிரிமினேஷன் சொல்ல வேண்டும் என்று நான் நினைத்தேன். வேற ஆப்சன்ஸ்னா ஏதோ நாம செய்யல என்பதல்ல, மாறாக அது திட்டமிட்டு சுதந்திர போராட்ட காலத்தில் இருந்தே அது வந்து முஸ்லிம்களுடைய அரசியல் பிரதிநிதித்துவம் என்பது கொஞ்சம் கொஞ்சமாக திட்டமிட்டு புறக்கணிக்கப்பட்டு வருகிறது. நான் தமிழ்நாட்டை சொல்லல, இங்கே தமிழ்நாட்டிலே இருக்கிற அரசியல் கட்சிகள் இங்க இருக்கிற முஸ்லிம்களுக்கு மோசமில்லை என்று சொன்னாலும் கூட நல்ல முறையில நமது பேராசிரியர்கள் சொன்னதை போல சொல்லுகிற கருத்துக்களை எல்லாம் கேட்கிற ஒரு அரசாக, பரிசீலிக்கிற ஒரு அரசாக இருக்கிறது என்று சொன்னார்கள். உண்மையிலேயே அதற்கு நாம் நன்றி கடன் பட்டிருக்கிறோம், அது வேறு விஷயம். ஆனால் அகில இந்திய அளவிலே இன்றைக்கு முஸ்லிம்களுடைய கணக்கெடுப்பு என்பது எவ்வாறு பிரதிநிதித்துவம் இருக்கிறது என்று சொன்னால் அது கவலையளிக்கிற விதத்தில் இல்லை, மிகவும் மோசமாக இருக்கிறது. மண்டல் கமிஷனுடைய அறிக்கை பற்றி உங்களுக்கு எல்லாம் தெரியும். மண்டல் கமிஷன் சொல்லி காட்டிய மிக முக்கியமானது விஷயம் என்ன?
மூன்று சமூகங்கள் இந்த நாட்டிலே அரசியலிலே மிகவும் ஒதுக்கப்பட்டு புறக்கணிக்கப்பட்டிருக்கிறார்கள். ஒன்று யாதவர்கள், இன்னொன்று தலித் சொந்தங்கள், மூன்றாவது முஸ்லிம்கள் என்று சொல்லி காட்டினார்கள். ஆனால் ஒரு இருபது முப்பது ஆண்டுகளிலே இப்பொழுது யாதவர்கள் இல்லாத அரசியல் என்பதே இல்லை. எங்கு திரும்பினாலும் முலாயம் சிங் யாதவ், லாலு பிரசாத் யாதவ், தேஜஸ்வி பிரசாத் யாதவ் என்று சொல்லி பார்க்கிறோம். அதுபோல இன்றைக்கு தலித்துகள் என்று சொன்னார்கள். அவர்கள் தங்களுடைய உரிமைகளுக்காக போராடி இன்றைக்கு நாடாளுமன்றத்திலே தங்களது குரலை அவர்கள் இன்றைக்கு எழுப்பிக் கொண்டிருக்கிறார். ஆனால் நாளொரு மேனியும் பொழுதொரு வண்ணமுமாக குறைகிற எண்ணிக்கை யார் எண்ணிக்கையாக இருக்கிறது என்று சொன்னால் சிறுபான்மை முஸ்லிம்களுடைய எண்ணிக்கை தான் குறைந்து கொண்டே இருக்கிறது. தமிழ்நாட்டில் கூட ஒரு விவரம் இருக்கிறது. இந்த புத்தகத்தினுடைய தமிழ் புத்தகத்தினுடைய இருநூத்தி இருபத்தி இரண்டாவது பக்கத்திலே சொல்லப்படுகிற செய்தி என்னவென்று சொன்னால், தமிழ்நாடு என்கிற அந்த சாப்டர், அந்த தமிழ்நாடு சாப்டர்ல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டு தேர்தலில் இருந்து கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு தேர்தல் வரை நடத்தப்பட்ட சட்டமன்ற தேர்தலிலே தேர்ந்தெடுக்கப்பட்ட மொத்த சட்டமன்ற உறுப்பினர்கள் மூவாயிரத்தி இருநூத்தி நாற்பத்தி நாலு உறுப்பினர்கள் தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிறார். எல்லா கட்சியின் சார்பில் தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிறார்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டு கணக்கெடுப்பின்படி அன்றைய தமிழ்நாட்டுடைய முஸ்லிம்களுடைய எண்ணிக்கை என்பது four point two five percentage. இன்றைக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு கணக்கெடுப்பின்படி தமிழ்நாட்டிலே வாழுகிற முஸ்லிம்களுடைய எண்ணிக்கை என்பது five point eight two percentage, அஞ்சு புள்ளி எண்பத்தி ரெண்டு சதவீதம். அன்றைக்கும் இன்றைக்குமாக சேர்த்து ஏறத்தாழ ஐம்பத்தி ரெண்டில் இருந்து இப்பொழுது வரை நடத்தப்பட்டிருக்கிற தேர்தலிலே தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிற முஸ்லிம்கள் மூவாயிரத்தி இருநூத்தி நாற்பத்தி நாலிலே தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிற முஸ்லிம்கள் வெறும் தொண்ணூத்தி மூன்று தான். ஆனால் நியாயப்படி கணக்கெடுப்பின்படி சொல்வதாக இருந்தால் நூத்தி தொண்ணூத்தி மூணு உறுப்பினர்கள் இருந்திருக்க வேண்டும். தொண்ணூத்தி மூணு உறுப்பினர்கள் தான் இருக்கிறார்கள். ஒரு டிப்ரிசியேஷன் டிப்ரிசியேஷன் சொல்லி பார்த்தோம்னா பிப்டி பர்சன்டேஜ் அண்ட் அபவ் ஆக இருக்கிறார். நூறு இடங்களை காணவில்லை என்கிற நிலை இருக்கிறது. அன்றைக்கு four point two five percentage, இன்றைக்கு five point eight two percentage, ஒரே ஒரு சதவீதம் தான் முஸ்லிம்களுடைய எண்ணிக்கையும் கூடியிருக்கிறது. ஆனால் நாளொரு மேனியும் பொழுதொரு வண்ணமுமாக அந்த பங்களிப்பு பிரதிநிதித்துவம் என்பது தொடர்ந்து குறைந்து கொண்டே இருக்கு. அதுதான் கவலையா பார்க்கிறோம். ரெண்டாயிரத்தி ஆறுல தான் நாலு புள்ளி இருபத்தி மூணு சதவீதம் இருந்திருக்கிறது. இன்றைக்கு two point nine five percentage தான் இன்றைக்கு இருக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல தமிழ்நாட்டுடைய சட்டமன்றத்தில் முஸ்லிம்களுடைய பர்சன்டேஜ் என்று பார்த்தால் டூ பாயிண்ட் நைன் ஃபைவ் இருக்க வேண்டியது ஃபைவ் பாயிண்ட் ஃபைவ் பர்சன்டேஜ் இருக்க வேண்டிய இடத்தில் குறைந்து கொண்டே இருக்கிறது. எனவேதான் பேராசிரியர் அவர்கள் நாங்கள் திராவிட முன்னேற்ற கழகத்திலே பதினாறு சீட்டுகளை கேட்டோம் என்று சொன்னார்கள். நிச்சயம் இந்த முறை கிடைக்கும் என்று சொன்னார்கள். உண்மையிலேயே அதை ஒரு நல்ல செய்தியாக நாங்கள் பார்க்கிறோம். இது ஒன்றும் தவறு கிடையாது. உடனே சிலர் என்ன நினைக்கிறாங்க, துண்டு போட்டு வைக்கிறாங்க அப்படின்னு உடனே சோசியல் மீடியால எழுத தொடங்க. என்ன துண்டு போட்டு வைக்கிறது? இது பிரதிநிதித்துவம். இந்த பிரதிநிதித்துவம் இல்லை என்று சொன்னால் இந்த நாட்டிலே முஸ்லிம்கள் ஒரு சம அளவிலே நாடாளுமன்றத்திலும் சட்டமன்றத்திலும் பிரதிநிதித்துவம் இல்லை என்று சொன்னால் எனக்கான குரலை நான் எப்பொழுது எழுப்புவது?
எனக்கு பசிக்கிறது என்று சொல்லி நான் தானே சொல்ல வேண்டும். எனவே இப்படி கேட்பது ஒன்றும் இந்த நாடாளுமன்ற ஜனநாயகத்தில புரட்சியாளர் அம்பேத்கர் யாத்து தந்த அந்த சட்டத்தின்படி எந்த தவறும் இல்லை என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். ஒரு விவாதம் சொல்லப்படுகிறது, இல்ல இல்ல முஸ்லீம்கள் தான் இன்னைக்கு நீங்க எல்லாம் பிரிஞ்சு இருக்கிறதுனாலதான். எல்லா பிரஸ் மீட்லயும் கேட்கிற ஒரு கேள்வி என்னன்னா, முஸ்லீம்கள் எல்லாரும் பிரிஞ்சு இருக்கிறீங்க, பல கட்சிகளாக இருக்கிறீர்கள், எனவேதான் உங்களால் வந்து அந்த கேட்ட இடங்களை போராடி பெற முடியவில்லை என்று சொல்லுகிறார். நான் கேட்கிறேன், எந்த சமூகத்தில் தான் இப்பொழுது பிளவில்லை? தந்தைக்கும் மகனுக்கும் பிளவு ஏற்பட்டிருக்கிறது என்பதை பார்க்கிற தமிழ்நாட்டு அரசு தானே இது. என்ன சொல்றாங்கன்னா நம்மளே பார்த்து சொல்லிடுறாங்க, நீங்க தான் அதுக்கு காரணம், முடியும், நாங்க காரணம் இல்லை என்று சொல்லுகிற இந்த நடவடிக்கை வேண்டாம் என்று சொல்லுகிறோம். ஏன் அப்படி ஒரு பிரச்சனை இருக்கிறது, ஏன் இத்தனை கட்சிகள் இருக்கிறது என்று சொன்னால் அந்த அளவிற்கு இந்த முஸ்லிம் சமூகத்திற்கு பிரச்சனை இருக்கிறது. எனவே எல்லா தரப்பையும் ஒருங்கிணைத்து செல்வதற்காக இயக்கங்கள் தமிழ்நாட்டிலே பணி செய்கிறார்கள். மாவோ சொன்னது போல ஆயிரம் பூக்கள் மலரட்டும் என்று சொன்னது மாதிரி ஆயிரம் இயக்கங்கள் இருக்கிறார்கள். எனவே எல்லோரும் சேர்ந்து இயங்குவது இந்த ஒட்டுமொத்த சிறுபான்மை முஸ்லிம் சமூகத்தை டெவலப்மெண்ட் பண்ணுவதற்காக வேண்டி. எப்படிப்பட்ட சூழல் இருக்கிறது? Is being Muslim is a crime என்று சொல்லி ரெண்டாயிரத்தி ஒன்பதுல நாடாளுமன்றத்தில் பிருந்தா காரத் அவர்கள் சொன்னார்கள். அதுல ஏதாவது மாற்றம் ஏற்பட்டிருக்கிறதா? Is being Muslim is a crime என்று சொன்னார்கள். இப்பொழுது முஸ்லீமாக வாழுவது கிரைம் என்று, குற்றம் என்று சொல்லி பாஜக இன்றைக்கு ஒரு அப்ரோச்ச இன்றைக்கு இந்தியா முழுவதும் கொண்டு வந்து கொண்டிருக்கிறதா இல்லையா? முஸ்லீம்ஸ் லைஃப்ஸ் மேட்டர் என்று சொல்லி இன்றைக்கு நாம் சொல்லுகிறோமா என்று சொன்னால் எல்லாம் இன்றைக்கு இருக்கிறது. எனவே ஒரு சொசைட்டியல் சேஞ்சஸ், ஒரு சொசைட்டியல் டெவலப்மெண்ட், ஒரு சொசைட்டியல் ஒரு ஒதுக்குதல் இன்றைக்கு இருக்கிறது. அதுதான் இன்றைக்கு பொலிட்டிக்கல் பிளாட்ஃபார்மிலும் பிரதிபலிக்கிறது, அதுதான் எலக்டோரல் பிளாட்ஃபார்மிலும் பிரதிபலிக்கிறது. எனவே இந்த பிரதிபலிப்பிலிருந்து ஒரு மாற்றம் வர வேண்டும் என்றுதான் நாம் விரும்புகிறோம். இந்த இடத்துலதான் இது எங்கிருந்து துவங்கியது என்ற ஒரு செய்தி எனக்கு நினைவுக்கு வருகிறது. சுதந்திர இந்தியாவுடைய காலகட்டத்திலே முதல் பிரதமராக இந்தியாவுடைய ஜவஹர்லால் நேரு அவர்கள் பிரதமராக இருந்த தருணத்தில மிகச் சிறப்பான அப்பழுக்கற்ற மதச்சார்பற்றவாதி என்று போற்றப்பட்டவர். பாபரி மசூதி இப்பொழுது இடிக்கப்பட்டு இன்றைக்கு அது மிகப்பெரிய வலியும் வேதனையுமாக மாற்றப்பட்டிருக்கிறது என்று சொன்னால், நீங்கள் பாபரி மசூதி இடிப்பதை இது நடக்கும் என்று சொல்லி முன்னாலேயே கணித்து அதை தடுப்பதற்காக வேண்டி கே சி பந்திற்கு கடிதம் எழுதியவர் என்று சொல்லி எத்தனையோ செய்திகளை பார்க்கிறோம். அவர் கூட முஸ்லீம் லீக்குடைய தலைவர் மரியாதைக்குரிய கண்ணியத்திற்குரிய காயிதே மில்லத் சாஹிப் அவர்களை பார்த்து, காங்கிரஸ் ஒரு கட்சி இருக்கும் பொழுது முஸ்லீம் லீக்கு ஒரு கட்சி என்று இருக்க வேண்டுமா என்று கேட்டார் என்று சொல்லி ஒரு வரலாறு இருக்கிறது. இல்லை இல்லை நீங்கள் கலைத்து விட வேண்டும் என்று சொல்லி பட்டேல் வழியாக சொல்லி, அதற்கு பின்பு நேருவே நேரடியாக சொல்லும் பொழுது காயிதே மில்லத் கண்ணியத்திற்குரிய காயிதே மில்லத் சாஹிப் என்ன சொல்றாங்க, இந்த முஸ்லீம் லீக்கை கலைப்பதற்காக நான் வரவில்லை, அதை வளர்ப்பதற்கான பொறுப்பு தான் எனக்கு வழங்கப்பட்டிருக்கிறது என்று சொல்லி அன்றைக்கு உறுதியாக நின்றார்கள். அதுதான் மிக முக்கியமான. அப்பொழுதுதான் ஜவஹர்லால் நேரு அவர்கள், பண்டித ஜவஹர்லால் நேரு அவர்கள் சொன்னதாக சொல்லி வரலாறு செய்தியை பதிவு செய்திருக்கிறது. இந்தியாவிலே வாழுகிற சிறுபான்மை மக்களுடைய மக்களை பார்த்து அவர் சொன்னதாக,
நீங்கள் எல்லாம் மியூசியத்துல இருக்கிற ஒரு வித்தியாசமான விலங்கு என்று சொன்னார் என்று சொல்லுகிறார். அவ இப்படி ஒரு எண்ணம் சுதந்திர காலகட்டத்தில் இருந்து துவங்கி கொஞ்சம் கொஞ்சமாக அதிகார அவைகளிலிருந்து சிறுபான்மை மக்களை மாற்றி நிறுத்துகிற ஒரு நடவடிக்கை தொடர்ந்து வந்திருக்கிறது. அதிலிருந்து ஒரு மாற்றம் வேண்டும் என்று சொல்லி அதனை விவாதிக்கிற பொருளாகத்தான் இன்றைக்கு இந்த புத்தகம் இன்றைக்கு நம் முன்பாக வைக்கப்பட்டிருக்கு. உண்மையிலேயே ஒரு அற்புதமான புத்தகம். நமக்கு மனசுல என்னெல்லாம் கேள்வி ஓடிட்டு இருந்துச்சோ அது எல்லாவற்றிற்கும் பதில் சொல்கிறது. சிறுபான்மை முஸ்லிம்கள் அவர்கள் ஒரு அரசியல் கட்சியை தொடங்கினால் இன்றைக்கு என்ன பிரச்சாரம் வருது? நீங்க ஒரு அரசியல் கட்சியை தொடங்கிட்டீங்கன்னா பாஜக ஒன்று சேர்ந்து விடும், பாஜக வந்துவிடும், வந்து உங்களை எல்லாம் ஒன்றுமில்லாமல் ஆக்கிவிடும் என்று சொல்லுகிற பிரச்சாரம் இன்றைக்கு நடக்கிறதா இல்லையா? உங்களுக்காக நாங்கள் பேசுகிறோம், நீங்கள் பேச வேண்டாம். எங்களுக்காக நீங்கள் பேச வேண்டும், உங்களுக்காக நாங்கள் பேச வேண்டும். ஒட்டுமொத்த இந்தியாவுக்காக இந்தியாவிலே வாழுகிற இந்துக்கள், முஸ்லிம்கள், கிறிஸ்தவர்கள், மதம் உண்டென்றும் இல்லை என்று சொல்லுகிற அத்தனை பேரும் பேச வேண்டும். அதுதான் இந்தியா. ஆயிரம் பூக்கள் உள்ள இந்தியா, ஒரு தோட்டத்தை போல, மலர்களைப் போல ஒரு தோட்டமாக சமய நல்லிணக்கம் உள்ள இந்தியா. ஆனால் அப்படி பேசாதீர்கள், நாங்கள் பேசுகிறோம் என்று சொல்லி வரும் பொழுதுதான் அந்த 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 பர்சன்டேஜ் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக குறைந்து நிற்கிற காட்சிகளை பார்க்கிறோம். எனவே அன்பிற்கினிய அன்பு சொந்தங்களே, ஒரு பெரிய விவாதம் செய்கிற அளவிற்கான ஒரு புத்தகம். நிறைய பேசணும்னு நினைக்கிறேன். பெரிய சங்கடத்தோட நம்ம மதுர் வந்து உட்கார்ந்துருக்காப்ல. அவரா என்ன செய்யறது என்று தெரியல. பின்னால இருந்து அஸ்வத் வேற குத்தி கொண்டே இருக்கிறார், மணி ஒன்பதரை ஆகிறது என்று சொல்லி. எனவே ஒரு நாள் முழுவதும் ஒரு ஆய்வு கட்டுரையை போல நமது அப்துல் ரஹ்மான் சகோதரர் அவர்கள் மிக அற்புதமாக எழுதியிருக்கிறார். கேட்கிற கேள்விகளுக்கெல்லாம் ஒரு பதில் சொல்லுகிற வகையில் எழுதியிருக்கிறார். புள்ளி விவரங்கள் அந்த அளவிற்கு திரட்டி இருக்கிறார். ஒவ்வொரு பக்கங்களும் வரலாற்றிலே பதிவு செய்யப்பட வேண்டியவை என்பது மட்டுமல்ல, அதிலிருந்து ஒரு மிகப்பெரிய இயக்கம் கட்டப்படுகிற வகையில் இது அற்புதமான புத்தகத்தை வெளியிட்டிருக்கிறார். சீர்மை பதிப்பகத்தார் இதனை தேர்ந்தெடுத்து வெளியிட்டிருக்கிறார்கள். அவர்கள் எத்தனையோ புத்தகத்தை வெளியிட்டிருக்கிறார்கள். ஆனால் இந்த புத்தகம் அதுல ஒரு மைல் ஸ்டோன் என்பதாக நான் கருதுகிறேன். தொடர்ந்து இது போன்ற புத்தகங்கள் வர வேண்டும். அது பொது வெளியில விவாதத்திற்கு வர வேண்டும். நமக்கிடையே வருகிற விவாதங்கள் எல்லாம் அது ஒரு பகை முரண் அல்ல. தோழர் சொன்னது போல அது ஒரு நட்பு முரண், ஒரு ஜனநாயகமான ஒரு ஆரோக்கியமான ஒரு உரையாடல் நம்மிடத்திலே அவசியம் இருக்கிறது. எல்லா அரசியல் கட்சிகளும் சிறுபான்மை முஸ்லிம்களோடு உரையாடல் நடத்த வேண்டும். இன்றைக்கு அரசியல் வெளியிலிருந்து, சொசைட்டியில் இருந்து, எல்லாவற்றிலும் இருந்து ஒதுக்கப்படுகிற, புறக்கணிக்கப்படுகிற பாஜகவினுடைய திட்டத்தினால், பாஜகவினுடைய அப்ரோச்சினால் ஒரு மிகப்பெரிய மாற்றத்திற்கு இன்றைக்கு சமூகம் இன்றைக்கு உருவாகி இருக்கிறது. அந்த சமூகத்திடத்திலே ஜனநாயக சமூகம் தொடர்ந்து உரையாடி கொண்டே இருக்க வேண்டும். பேரறிஞர் பெருந்தகை அண்ணா சொன்னது போல ஜனநாயகம் என்பது சிறுபான்மையுடைய உரிமைகளை மதிப்பது, மதித்து நடப்பதுதான் ஜனநாயகம் என்று சொன்னதை போல சிறுபான்மை மக்களுடைய உரிமைகளை, அவர்களுக்கான உணர்வுகளை மதித்து நடக்கிற ஒரு பொது வெளி ஒன்று ஒன்றாக வேண்டும். அந்த பொது வெளியை இன்றைக்கு உருவாக்கி இருக்கிற சீர்மை பதிப்பகத்தாருக்கும், அதுபோல உரையாற்றியிருக்கிற அனைத்து அரசியல் கட்சியினுடைய தலைவர்களுக்கும், சிறுபான்மை அமைப்புடைய தலைவர்களுக்கும், எனக்கு முன்பாக அமர்ந்திருக்கிற எழுத்தாளர்கள், களப்போராளிகள், ஆய்வாளர்கள் உள்பட அத்தனை பேருக்கும் எஸ்டிபி கட்சியின் சார்பில் என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு ஸ்பெஷல் thanks நம்முடைய அப்துல் ரஹ்மான் சாருக்கும் அதுபோல அதை சூப்பராக டிரான்ஸ்லேட் பண்ண ரியாஸ் சாருக்கும் என்னுடைய ஸ்பெஷல் thanks சொல்லி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். இன்னொரு முறை இது சம்பந்தமாக விவாதிப்போம். Thank you.